அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் எல்லா நல்ல பண்புகளும் இருந்தது. எல்லா நற்பண்புகளையும் நமக்கு கற்றுத்தந்தார்கள். குறிப்பாக மனிதனை மனிதனாக மதிக்கின்ற பண்பை நமக்கு சொல்லித் தந்தார்கள். எல்லோரையும் மதிக்க வேண்டும், எல்லோரையும் கண்ணியப்படுத்த வேண்டும், யாரையும் காயப்படுத்தக்கூடாது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தந்தார்கள். ஒரு அற்புதமான ஒரு செய்தி ஹதீஸிலே உண்டு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இதா குன்தும் சலாசத்தன் ஃபலா யதனாஜா இஸ்னானி தூன சாஹிபிஹிமா. மூன்று பேர் ஒரு இடத்தில் இருக்கின்ற நேரத்தில் ஒருத்தர் மட்டும் விட்டுட்டு ரெண்டு பேர் தனியாக ரகசியம் பேசாதீர்கள் என்று சொல்லி தந்தார்கள். மூணு பேர் ஒரு சபையில் ஒன்றா இருக்கிறீங்க, ஒருத்தர் தனியாக வந்து போகிறாரு அல்லது தனியாக இருக்கிறாரு. அந்த நேரத்தில் ரெண்டு பேர் மட்டும் தனியாக பேசக்கூடாது. அப்படி பேசுவதால் என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், ஃபைன்ன தாலிக யஹுசினுஹு, தனியாக இருக்கக்கூடிய அவருக்கு அது கவலையை ஏற்படுத்தும். என்ன தனியாக பேசுகிறாங்க, நம்மளை விட்டுட்டு நம்மளை ஏன் சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு அவர் ஃபீல் பண்ணுவார். அப்படி தனியாக பேசும் பொழுது நம்மளை பற்றி தான் பேசுகிறாங்களோ அப்படிங்கிற அச்சம் அவருக்கு ஏற்படும். நம்ம ஏதாவது தப்பு பண்ணிட்டோமோ, நம்மளை பற்றி ரெண்டு பேரும் பேசுகிறாங்களோ அப்படிங்கிற அச்சம், பயம் அவருக்கு ஏற்படும். என்ன பேசுவாங்களோ, எதை பேசுகிறாங்களோ தெரியலையே, என்னவா இருக்கும், ஏதா இருக்கும் அப்படிங்கிற குழப்பம் அவருக்கு ஏற்படும். இந்த ஒரு சூழ்நிலைகளை ஒருத்தருக்கு ஏற்படுத்தாதீங்க. நீங்கள் ஒருத்தரை மட்டும் விட்டுட்டு ரெண்டு பேரும் தனியாக பேசாதீங்க. அப்படி பேசுவதால் அது அவருக்கு குழப்பத்தை ஏற்படுத்தும், அச்சத்தை ஏற்படுத்தும், தேவையில்லாத பயத்தை ஏற்படுத்தும். அந்த காரியத்தை நீங்கள் செய்யாதீங்க, அது அவரை காயப்படுத்தும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒருத்தருக்கு கவலையை ஏற்படுத்தும்படியான எந்த காரியத்தையும் செய்யக்கூடாது. இன்னைக்கு நிறைய நடக்குதா இல்லையா? மூணு பேர் நாலு பேர் உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. ஒருத்தர் எஞ்சி போன உடனே அவரை பற்றி மூணு பேர் பேச ஆரம்பிச்சிருவாங்க. இங்கே அவரை பற்றி பேசுகிறத பற்றி சொல்லலை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூணாவது ஆளை பற்றி நீங்கள் பேசாதீங்க, அதுவும் கூடாது தான். ஆனால் இங்கே அதை சொல்லலை, நீங்கள் தனியாகவே பேசாதீங்க, நீங்கள் வேறு விஷயத்தை தான் பேசுவீங்க. உங்கள் குடும்ப விவகாரங்களை கூட பேசலாம், அல்லது உங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய கொடுக்கல் வாங்கல் விஷயத்தை கூட பேசலாம். ஆனால் மூணாவது ஆள் ஒருத்தர் இருக்கும் பொழுது நீங்கள் தனியாக பேசுனீங்கன்னா அவர் தன்னை பற்றி பேசுவதாக நினச்சிக்குவார். அது அவருக்கு தேவையில்லாத ஒரு கவலையை ஏற்படுத்தும், அச்ச அச்சத்தை ஏற்படுத்தும். அதை செய்யாதீங்கன்னு நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த வகையிலும் பிறருடைய உணர்வுகளை காயப்படுத்தக்கூடாது, பிறருக்கு கவலையை ஏற்படுத்தக்கூடாது, அச்சத்தை ஏற்படுத்தக்கூடாது.
யகூதிகள்கிட்ட இப்படி ஒரு பழக்கம் இருந்துச்சு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் யூதர்கள் இருந்தாங்க இல்லையா, அவங்கள்ட்ட இந்த பழக்கம் இருந்துச்சு. எல்லாரும் ஒன்று சேர்ந்து உட்கார்ந்துருப்பாங்க. யாராவது ஒரு முஸ்லீம் ஈமான் கொண்டவர் பெருமானாருடைய தோழர்களை ஒருத்தர் அந்த இடத்துல கிராஸ் பண்ணி போனார்னா இருந்த அத்தனை பேரும் குசு குசுன்னு ஏதோ பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஏதோ ரொம்ப டீப்பாக அவங்க பேசுவாங்க. இப்போ அந்த இடத்துல கிராஸ் பண்ணி போகக்கூடியவருக்கு என்ன ஏற்படும் அப்படின்னா, நம்மளை பற்றி பேசுகிறாங்களோ, நம்ம விஷயமா ஏதோ அவங்க டிஸ்கஸ் பண்ணுறாங்களோ, நம்மளை கொலை செய்ய போகிறாங்களோ அப்படிங்கிற எண்ணம் அவருக்கு ஏற்படுமா. அதனால் அந்த இடத்த விட்டுட்டு வேறு இடத்துக்கு போயிடுவாங்களாம். அந்த இடமா அந்த யூதர்கள் எங்கே ஒன்றா உட்காந்துருக்காங்களோ அந்த இடத்த கிராஸ் பண்ணி போக மாட்டாங்களாம். ஏன்னா அச்சம், ஏதாவது நம்மளை பற்றி ஏதாவது பேசிகிட்டு இருப்பாங்களோ அப்படிங்கிற அச்சத்திலேயே மூமின்கள் அந்த இடத்த கிராஸ் பண்ணி போக மாட்டாங்களாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையில் வசனத்தை இறக்குனா, அலம் தர இலல்லதீன நுஹு, அப்படி அந்த மாதிரி அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய யூதர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தாங்க. அப்படி பேசக்கூடாது, ஒருத்தர் தனியாக இருக்கும் பொழுது நாலு பேர் சேர்ந்து உட்காந்து பேசாதீங்க, ஒருத்தர் தனியாக இருக்கும் பொழுது ரெண்டு பேர் உட்காந்து பேசாதீங்க அப்படின்னு தடுத்தாங்க. தடுத்த பிறகும் யூதர்கள் அதே காரியத்தை தான் செஞ்சாங்க. ஒருத்தர் கிராஸ் பண்ணி போகும்பொழுது அங்கே உட்காந்து உட்காந்து பேசுறது. யதார்த்தமாக உட்காந்துருக்கிறோம், ஒருத்தர் போறாருன்னா அது வேறு விஷயம். அவருக்கு கவலை ஏற்படுத்துகிற மாதிரி, அவருக்கு அச்சத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இங்கே உட்காந்து தனியாக மீட்டிங் போட்டு பேசுறது, இது வந்து ஒரு கூடாத விஷயம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னைக்கு தடுத்தாங்க. ஆனால் யூதர்கள் கேட்க மறுபடியும் மறுபடியும் அதே காரியத்தை செஞ்சுட்டு இருந்தாங்க. அல்லாஹ் வசனத்தை இறக்குனா, அலம் தர இலல்லதீன நுஹு அனின் நஜுவா, ரகசியம் பேசக்கூடாது என்று தடுக்கப்பட்டும் சும்மா யஊதூன லிமா நுஹு அன்ஹு, தடுக்கப்பட்டதை திருப்பி செய்த அந்த கூட்டத்தை நீங்கள் பார்க்கவில்லையா என்று அல்லாஹு தாலா அந்த யூதர்களை குறித்து வசனத்தை இறக்கினான். அந்த மாதிரி ஒரு காரியத்தை செய்யக்கூடாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார்கள். ஒருவேளை நான்கு நபர்கள் இருக்கிறாங்க, ரெண்டு நபரை விட்டுட்டு அடுத்த ரெண்டு நபர் தனியாக பேசுறதுக்கு அனுமதி உண்டு. ரெண்டு நபர் இங்கே உட்காந்துருக்குறாங்க, இன்னும் ரெண்டு பேர் அங்கே உட்காந்துருக்குறாங்க. இப்போ இந்த ரெண்டு பேரும் தனியாக பேசலாம். ஏன்னா இது அவர் அந்த ரெண்டு பேருக்கு அச்சத்தை ஏற்படுத்தாது. தனியாக ஒருத்தர் இருக்கும் பொழுது தான் அவருக்கு அந்த பயத்தை ஏற்படுத்தும். நம்மளை பற்றி தான் கூடி பேசுகிறாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு ஏற்படும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதையும் நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள். ரெண்டு பேர் உட்கார்ந்துருக்கிறாங்க அல்லது மூணு பேர் உட்கார்ந்துருக்கிறாங்க, இன்னும் ரெண்டு பேர் தனியாக பேசினா அந்த ஒரு குழப்பமோ அந்த ஒரு அச்சமோ அந்த ஒரு ஃபீலோ அவருக்கு அந்த அந்த ரெண்டு பேருக்கும் மூணு பேருக்கும் ஏற்படாது. அதனால் அது பிரச்சனை இல்லைன்னாங்க. இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு வீட்டுக்கு முன்னால் நின்றுட்டு இருந்தாங்க. அப்துல்லாஹ் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க பக்கத்தில் நின்றுட்டு இருந்தேன். ஒருத்தர் வந்தார். வந்து இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள்ட்ட சொன்னார், நான் அந்த மாதிரி உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், உங்கள்கிட்ட ஒரு விஷயம் தனியாக சொல்லணும் அப்படின்னு சொன்னார்.
இப்போ இவங்க சொல்கிறாங்க, இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்களோட நான் ஒருத்தர் மட்டும்தான் இருந்தேன். அப்போ இப்னு உமர்கிட்ட வந்து தனியாக பேசணும்னு சொல்கிறாரு. அப்போ இப்னு உமர் என்ன செஞ்சாங்க தெரியுமா? பக்கத்தில் இருந்த ஒருத்தரை கூப்பிட்டாங்க, ரோட்டில் போகக்கூடிய ஒருத்தரை கூப்பிட்டு என் கூட நிற்க வச்சாங்க. என் கூட ஜாயின் பண்ணி விட்டு நீங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் தள்ளி போய் நில்லுங்க, இவரோட நான் ரகசியம் பேசணும், அவர் ஏதோ ஒன்று சொல்லணும் வந்திருக்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க. என்னை மட்டும் தனியாக விடலை, இன்னொருத்தரை என் கூட ஜாயின் பண்ணி விட்டு ரெண்டு பேரும் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, அவர் என்கிட்ட ஏதோ சொல்லணும்னு ஆசைப்படுறாரு அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா ரெண்டு பேரும் ஒன்றா நிற்கும் பொழுது அந்த கவலை ஏற்படாது. அப்போ இந்த ஹதீஸை தான் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலான்னு சொல்லி கொடுத்தாங்க. ஒருத்தர் மட்டும் தனியாக இருக்க ரெண்டு பேர் ரகசியம் பேசக்கூடாது, அப்படி ரகசியம் பேசினா அந்த ஒருத்தருக்கு கவலை ஏற்படுத்தும், அச்சத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி என் கூட இன்னொருத்தரை ஜாயின் பண்ணி விட்டுட்டு அவர் கூட ஏதோ பேசினாங்க அப்படின்னு சொல்லி அப்துல்லாஹ் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்பவர்கள் சொல்கிறார்கள். அப்போ யாருக்கும் அச்சத்தை ஏற்படுத்தக்கூடாது, யாருக்கும் கவலையை ஏற்படுத்தக்கூடாது, என்னவாக இருக்குமோ ஏதாக இருக்குமோ என்று அவர் குழம்புற மாதிரியான ஒரு சூழலை ஏற்படுத்தக்கூடாது என்று உயர்ந்த பண்புகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டிருந்தார்கள். நமக்கும் அதை கற்றுத்தந்தார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாரையும் காயப்படுத்தாத உயர்வான வாழ்க்கையை நமக்கு தருவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.